வணக்கம் நண்பர்களே, எல்லாம் நிறைவாகட்டும். இன்னைக்கு யாழ்ப்பாணம் இலங்கையிலேருந்து கமாண்டு கொடுத்துருக்காங்க. திருமணம் நடக்குமா நடக்காதான்னு கேட்டிருக்காங்க. எப்போ திருமணம் நடக்கும் இந்த ஜாதகருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, லக்னமாக வந்துக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப லக்னம், ராசியாக வந்துக்கிறது மகர ராசி, நட்சத்திரமாக வந்துக்கிறது திருவோண நட்சத்திரம். என்னன்னு கேட்டிங்கன்னா, லக்னத்துக்கு சுக்கிரனே லக்னாதிபதி இங்கே சனியோடு சேர்ந்து செவ்வாயோடு சேர்ந்து கெட்டதுனால இது 40 வயசுக்கு மேலே தான் இந்த ஜாதகருக்கு திருமணம் ஆகும். 40 வயசு 41 வயசுல தான் திருமணம் ஆகும். ஏன்னா லக்னாதிபதியே கெட்டிருக்கிறாரு, ஏழாம் அதிபதி செவ்வாய் சனியோடு சேர்ந்துருக்கிறாரு. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அமைப்புகள் சரியில்லாத நிலைமையில தான் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, இந்த லக்னம் யாழ்ப்பாணத்தில் தான் இந்த ஜாதகம் யாழ்ப்பாணம் இலங்கையில் பிறந்திருக்கு அப்படின்னா வெளிநாடு வெளி மாநிலத்தில் இந்த ஜாதகர் இருப்பார். பிறந்த இடத்துல இந்த ஜாதகர் இருக்க மாட்டார். இந்த ஜாதகருக்கு எப்போ திருமணம் ஆகும் அப்படின்னா சனி திசையில தான் திருமண அமைப்பு உண்டு. சனி திசையில தான் திருமணம் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா, குரு ஆறாம் அதிபதி அவரே நாலாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்தோட தொடர்பு கொள்கிறாரு. ஆறாம் இடத்தோடையும் 12ஆம் இடத்தோடையும் தொடர்பு கொள்றதுனால அவர் வந்து வெளிநாடு வெளிமாநிலம் அந்த மாதிரியான அமைப்புகளை தான் கொடுப்பாரு. இந்த ஜாதகருக்கு திருமணத்தை கொடுப்பாரா அப்படின்னா குரு திருமணத்தை கொடுக்கறது கஷ்டம். இந்த ஜாதகருக்கு இந்த டைம் கரெக்டாக பிறந்திருந்தா இந்த ஜாதகருக்கு குரு திருமணத்தை கொடுக்க மாட்டார். சனி திசையில் நிச்சயமாக இந்த ஜாதகருக்கு கல்யாணம் ஆகும். சனி திசை சுய புத்தியிலேயே இந்த ஜாதகருக்கு கல்யாணம் ஆகும். வணக்கம் நண்பர்களே.